சரிமா வரமா அப்படியே பிள்ளைங்க கூட்டிட்டு வரமா என்னதுக்கா வெளியே போறீங்களா நானும் வரக்கா சரி போனா பிள்ளைகளை இருங்க நானும் வரேன் எல்லாம் போய் விளையாடலாம் அது குழந்தைங்க விளையாடுறேன் நீ எரும மாடு நீ போய் அதுல விளையாடலாமா எரும மாடுன்னு சொல்ற எரும மாடு எல்லாம் விளையாட கூடாதா எரும விளையாட கூடாதுன்னு எதாவது ரூல்ஸ் இருக்கா நீ சொன்ன கேட்க மாட்டேன் சும்மா ஒரு மாடம் நெட்ட வழி போய் எரும மாடுங்கிற நெட்ட வழி ஒரு குழந்தை மாதிரிதான் விளையாடு நெட்ட வழி நீ போய் நான் இங்க இருந்து வெளியே பாக்குறோம் சரிங்கக்கா நீங்க சொன்னா நாங்க விளையாட்டு இருக்க முடியும் நாங்க போய் விளையாடுறோம் பாத்து விளையாடுங்கம்மா பாத்து

பிரியாணி சாப்பிட்டா இன்னும் செம்மையா இருக்கும் அப்படியே இந்த கிளைமேட்ல பிரியாணி சாப்பிட்டா செம்மையா இருக்கு செம்ம டேஸ்ட்